இப்படி அது அதாவது சுவாபிமத அனுரூப ஏகரூப அச்சிந்திய திவ்யாத்புத நித்திய நிரவத்திய நிரதசி ஔஜ்வல்ய சௌந்தர்ய சௌகந்திய சௌகுமாரிய லாவண்ய யௌவனாதி அனந்த குணநிதி திவ்ய ரூபா. என்ன அந்த ரூபம் எப்படிப்பட்டது? இப்ப இவருக்கு அபிமதமா இருக்க ரூபம் திவ்ய ரூபம் முடிக்கிறார். ஆக இந்த திருமேனியானது நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு திருமேனி. அது எப்படி இருக்கு அப்படின்னா சுவாபிமதம். யாருக்கு அபிமதம்? எம்பெருமானுக்கே அபிமதம். இப்போ எம்பெருமானுடைய ஆத்மஸ்வரூபம் அபிமத. அபிமதம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எம்பெருமான் கொண்டுள்ள திருமேனி அவனுக்கு ரொம்பவும் பிரியமா இருக்குன்னு அர்த்தம். என்ன அனுரூபம் அப்படின்னு சொன்னா ஏற்றதா இருக்குன்னு அர்த்தம். ஏகரூபம் அப்படின்னா எவ்வித மாறுதலும் இன்றி ஒரே மாதிரியா இருக்கும்னு அர்த்தம். அச்சிந்தியம் என்ன என்ன அப்படின்னா மற்ற பொருளோட ஒத்துட்டு பார்த்து இப்படிதான் இருக்குன்னு இந்த திருமேனி சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இதுக்கு உபமானமே கிடையாது. ஏன்னா இது பிரகிருதியால் செய்யப்பட்டது இல்லை, இது அபராகிருதமானது. அதுவும் இல்லாத எத்தனை காலம் அனுபவிச்சாலும் நிமிஷம் நிமிஷந்தோறும் அது புதுசு புதுசாவே தோணும். இது அழிவில்லாத நித்தியமா இருக்கக்கூடியது, தோஷமே கிடையாது. இது ஒப்பு உயர்வு, ஒப்பு உயர்வு, அதாவது ஒப்பாக இதுக்கு ஒப்பும் கிடையாது, உயர்வும் கிடையாது. ஆனா ரொம்ப ஒளி உடையதா இருக்கும், அழகு பொருந்தியதா இருக்கும், நறுமணம் கொண்டதா இருக்கும், மிருதுவா இருக்கும். என்ன இந்த திருமேனி மொத்தம் அழகு பரவி இருக்கு. அதுல எப்பவுமே அவன் நிச்சய நிச்சய யுவா பெருமாள், அவனுக்கு கழத்தன்மையே கிடையாது, நித்திய யுவாவா இருப்பான். அதை தவிர மற்ற குணங்கள்லாம் இருக்கு, கல்யாண குணங்கள்லாம், அவைகள்லாம் அவைகளுக்கெல்லாம் இருப்பிடமா இருக்கு இது திருமேனி. இதுதான் இந்த அச்சிந்திய திவ்யாத்துத நித்திய நிரவத்திய நிரதிச ஔஜ்வல்ய சௌந்தர்ய சௌகந்திய சௌகுமாரிய லாவண்ய யௌவனாதி அனந்த குண நிதி.